காலையிலே நலம் மருத்துவ முகாம் தெற்கு தொகுதியில் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இலவசமான மருத்துவ முகாம் பிஏஜி மருத்துவமனையோடு இணைந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த முகாம் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது சில காலம் எங்களால் நடத்த முடியாமல் போய்விட்டது. இன்று முதல் அந்த நல முகாமையும் காலையிலே துவங்கி வைத்திருக்கிறோம். தெற்கு தொகுதியினுடைய மக்களுக்கு அடிப்படை வசதிகளை ஒட்டி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பாக ரோடு பிரச்சனை, எங்க சென்றாலும் மக்கள் அதை சொல்றாங்க. சமீபத்திலே கோவை வந்திருந்த மாநிலத்தினுடைய முதல்வர் 200 கோடி ரூபாய் ரோடுகளுக்காக கொடுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை விரைவில் பெற்று இங்க இருக்கக்கூடிய சாலை பணிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என இந்த மாநகராட்சியினுடைய ஆணையாளருக்கும் நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன்.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. ஐ. பெரியசாமி என்ன சொல்றார்? கூட்டணியில யார் வேணா வரலாம், ஆனால் அதிகாரத்தில் பங்கு ஒப்புக்கொள்ள முடியாது.
கடந்த சில காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் நேரடியாக மாநில தலைவர்களோ அல்லது முக்கிய தலைவர்களோ இதை பற்றி பேசாமல் அவர்கள் கட்சியில் இருக்கின்ற அடுத்த கட்ட தலைவர்களை பற்றி இதை பற்றி எல்லாம் பேசி வருகிறார்கள். ஒருவேளை அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய அமைச்சர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கூட்டணியில் இருப்பவர்கள் அவர்கள் சில சமயம் தேர்தலிலே அல்லது வெற்றியிலே மிகப்பெரிய பங்களிக்காவிட்டாலும் கூட அரசாங்கத்திலே அவர்களுக்கு பங்கு கொடுத்து அவர்களையும் ஒரு அரசோடு இணைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அப்படின்னு போது கூட அந்த அரசாங்கத்தில் கூட கூட்டணி கட்சிகள் ஒவ்வொருவருக்கும் பங்களித்து அவர்களையும் சேர்த்து அரசாங்கத்தை நடத்துவது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கம். இது மறைந்த முன்னாள் பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் காலத்திலிருந்து bjp பின்பற்றி கொண்டிருக்கிறது. இன்று மகாராஷ்டிரத்திலே மிகப்பெரிய தேர்தல் வெற்றியை பெற்றிருக்கிறோம். அங்கு தனிப்பெரும் கட்சியாக கடந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வந்த போதும் கூட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு மாநிலத்தினுடைய முதல்வர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி. இன்று திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அரசாங்கத்தில் பங்கு கேட்பது என்பது தவறே கிடையாது. அவர்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், தமிழக வெற்றி கழகம் விஜய் நேற்று கூட்டணி கட்சி கூட்டணி தங்க மோதிரம் கொடுத்துருக்காரு நிர்வாகிகளுக்கு.
இந்த அரசியல் கட்சிகள் ஒவ்வொருவரும் அவங்களோட கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு பரிசளிப்பது என்பது அப்படி பழக்கமா வச்சிருக்காங்க. அவரும் அந்த வகையில் பண்ணியிருக்காங்க.
ஜானகி ராமச்சந்திரன் நூற்றாண்டு விழாவில் ரஜினி வந்து காணொலி பேசுறாரு. அதுல வந்து பிரம்மாஸ்திரம்.
ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சிறந்த நடிகர், சிறந்த பண்பாளர். அவருடைய ஒவ்வொரு கருத்துக்கும் நாங்கள் மதிப்பு.
வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. அவரோட கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கார்.
பொங்கல் தினத்தன்னைக்கு வந்து பட்டய கணக்காளர் தேர்வு நடத்துறதுக்கு வந்து எம்பி சு. வெங்கடேசன் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இது சம்பந்தமா வந்து முதலமைச்சர் நிர்மலா சீதாராமன் மனு அளிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
மைக் கீழே இருக்குங்கண்ணா.
அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா தமிழர்களை வந்து தொடர்ந்து மத்திய அரசு இழிவுபடுத்தி வருகிறது, அந்த வகையில தான் இதையும் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்ல, அவர் வந்து திரு சு வெங்கடேசன் அவர்கள் மத்திய அரசாங்கத்துல என்ன பண்ணாலும், அது என்ன நல்ல காரியம் பண்ணாலும் அவர் வந்து குறை கூறதுங்கிறத வழக்கமா வச்சிருக்காரு.
அண்ணா, மைக் கீழே இருக்குங்க. சைஸ் கொஞ்சம் கீழே. ஓகே,
ஆனா நீங்க சொல்ற மாதிரி பொங்கல் அன்று மத்திய அரசினுடைய பணிகளுக்கான தேர்வு இருந்தால் நிச்சயமாக இது பற்றிய தகவலை நிதியமைச்சரிடம் நாங்களும் தெரிவிப்போம்.
தேங்க்யூங்கக்கா.
ஓகே, இப்போ இந்த யானையோட பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு, எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து அதிமுக காலத்துல யானைகளோட புத்துணர்வு முகாம்லாம் மீட்டு திருப்பி சொன்னாங்க. இப்போ எதுவுமே பண்ணல. அதனாலதான் இந்த யானைகள் எல்லாம் வந்து பல்வேறு பாதிப்புகள்.
யானை புத்துணர்வு முகாம் அப்படிங்கிறது கோயில் யானைகளுக்காக நடத்தப்படுது. இப்போ வனவிலங்கு மோதல் அப்படிங்கிற இடத்துல நீங்க காட்டு யானைகள் வந்து நீங்க வந்து மனிதர்களுடைய வாழ்விடங்களுக்கு வருது. அதனால நம்ம கோயம்புத்தூர் பகுதியில நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இது தொடர்பாக விவசாயிகளுடைய கோரிக்கை எல்லாம் கூட சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரிகளிடம் நானே வந்து போன மாசம் பேசுறேன். இது எந்த மாதிரி வந்து சயின்டிபிக்கா வந்து இதை அப்ரோச் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் நம்ம யானை காரிடாருக்கு வந்து தனியா வந்து வழி சொல்றோம், இல்ல அகழிகள் வெட்டுறோம். ஆனாலும் இப்போது டெக்னாலஜி வாயிலாக மதுக்கரை பக்கத்துல ரயில்வே துறை வந்து இன்னைக்கு ட்ரோன் டெக்னாலஜி வாயிலாக யானைகள் பாதிப்பில்லாம பண்றதுக்கு வழி பண்றாங்க. மாநிலத்தினுடைய வனத்துறையும் குறிப்பாக சென்சிட்டிவ் பகுதிகளை கண்டறிந்து புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த வனவிலங்கு மனிதர் மோதலுக்கு தீர்வு காண வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இன்னொன்று, இந்த புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்படாமல் இந்த அரசாங்கம் நிறுத்தி வைத்திருக்கிறது. கோயில் யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் என்பது மிக சிறப்பான ஒரு திட்டம்.
நான் ஒரு சைடாக போய்க்கோங்கண்ணா. அண்ணா.
அந்த யானைகளுக்கு இருக்கக்கூடிய இந்த மன அழுத்தம், அவர்களுக்கு உடல் நலத்துக்கு சார்ந்த பல்வேறு விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா வந்து கடந்த முறை ஆட்சியில அந்த புத்துணர்வு முகாம்ல நல்லா இருந்தது. இதை வேண்டுமென்றே திமுக அரசு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது என்பதை உள்நோக்கம் கொண்டது. ஏன்னா அவங்களுக்கு கோயிலையும் பிடிக்காது, கோயில் யானையும் பிடிக்காது. அதனால அந்த புத்துணர்வு முகாமை நிறுத்தி வச்சிருக்காங்க. கோயில் யானைகளுக்கு மீண்டும் புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்பட வேண்டும்.
வேட்டை தடுப்பு காவலர்களுக்கு மாதம் 17,500 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மேன் பவர் தனியார் வந்து ஒப்படைக்கிறாங்க. அதனால வந்து பல்வேறு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. வேட்டை கொடுத்தாங்கன்னா 10,900 தான் எங்களுக்கு வேற ஒரு தனியாருக்கு போகும். இதனால பல்வேறு பாதிப்பு. மத்திய அரசு வந்து மாவட்ட வன பாதுகாப்பு அலுவலர் ராமகிருஷ்ணன் கொடுத்துருக்காங்க.
இல்ல, நிச்சயமாக வேட்டை தடுப்பு காவலர்கள் நீங்க சொன்ன மாதிரி அவர்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. இந்த கோரிக்கையை நானும் வலியுறுத்துறேன்.
தேங்க்யூங்கக்கா.